வணக்கம், nerupputhamizhan. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு காலில் விழுந்து கதறி அழுத விஜய். இது கதை இல்லைங்க, நிஜம். இது அந்த தாய்மார்கள் அவங்களுடைய மன உருக்கத்தோடு அவங்களுடைய முகத்தை பாருங்க, அவங்களுடைய கண்ணை பாருங்க. இவ்வளோ பெரிய ஒரு மனுஷன் எங்கள் காலில் விழுந்து கதறி அழுகிறாரு, மன்னிச்சிருங்கம்மா, கரூருக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை, நம்ம கல்யாண மண்டபங்கள் கிடைக்கல, காவல்துறையினுடைய அனுமதி கிடைக்கல, மன்னிச்சிருங்கம்மா அவங்கள இங்கே வச்சு கூப்பிட்டு பார்க்குறதுக்கு அப்படின்னு அம்மாக்களினுடைய காலில் விழுந்து அவர் அழுகிறத அந்த அம்மாக்கள் எல்லாம் அவர்கள் வீட்டில் இழந்த குழந்தைகளை விட இவர் காலில் விழுந்ததை நினச்சி அவங்க ரொம்ப கதி கலங்கி நிற்கிறாங்க. அவங்களுடைய உருக்கத்தை பாருங்க. ஒரு அம்மா காலில் விழுந்து கதறினதை ஒரு அம்மா அழுகுறாங்க, இன்னொரு அம்மா கதறி கதறி அழுகுறாங்க. எங்கள் காலில் அவர் விழுகிறத பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் மனசு உடஞ்சிருச்சுங்க. எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு, அந்த மனுஷன் எவ்வளவு கம்பீரமாக இருக்கக்கூடியவர் இந்த ஒரு நிலைக்கு இப்படி போயிட்டாரே அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கே மனசு ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அம்மா சொல்கிறாங்க, அவர் முன்னாடி மாதிரி இல்லைங்க, முன்னாடியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தார், இப்போ ஆள் ரொம்ப ஒல்லி ஆகிட்டார், இழைச்சி போயிருக்கிறாரு, அவரை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப சோகமாக இருந்தார், ஒரு செல்ஃபோனை கூட அதெல்லாம் திருப்பி வச்சுட்டாரு, யாரும் இல்லை, அவர் மட்டும்தான் வந்தார். நாங்கள் உள்ளே கூப்பிட்டு அவர் ஒரு அற அரைஞ்சிருந்தாலும் கூட யாரும் கேட்க முடியாது, தனியாக வந்திருந்தார், தனியாக வந்து மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்தார் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவியை இழந்த இன்னொரு ஐயா பேட்டி கொடுத்துருந்தார். அப்போ அவர் சொன்னார், விஜய திரைப்படத்தில் அவ்வளவு கம்பீரமாக அப்படி ஒரு கெத்தாக போல்டாக பார்த்துருக்குறேன், ஆனால் இந்த நிலைமையில் நான் அவரை பார்க்கணுன்னு பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. எங்கள் வீட்டில் இழந்த துயரம் மாதிரி அவர் இவ்வளவு துக்கத்தில் இருக்கார், அதுவும் ரொம்ப வேதனையாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவரும் வெளியிட்டிருக்கிறார். இப்படி தாய்மார்கள், வீட்டில் உள்ள ஐயாக்கள் எல்லாருமே ரொம்ப மன உருகி இருக்கிறாங்க. அதில் உள்ள ஒரு அண்ணன் வந்து அவரும் ரொம்ப மன உருக்கத்தோடு தான் விஜயை வந்து இப்படி பார்ப்பதற்கு எங்களுக்கே மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது, இருந்தாலும் நாங்கள் அவர் எங்களை இங்கே வர வச்சுட்டு நினச்சி தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த கேட்ட விதம் எங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப மறுபடியும் ஒரு துக்கத்துக்கே கொண்டு போயிடுச்சு. நாங்கள் எல்லாரும் துக்கத்தில் தான் இருக்கிறோம், ஆனால் அவர் என்ன துக்கத்துலேருந்து மீண்டு வரலை அப்படின்னு அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயம், ரொம்ப வேதனையாகத்தான் இருக்குது.